ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் இந்த ஸ்கீமை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீம் வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தைகளுக்கு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்ச ரூபாய், அதாவது நீங்கள் ஒரு ரூபா கூட பே பண்ணாமல் மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஸ்கீமை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஸ்கீமை வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், எங்கே அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு சட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதிலே ரெண்டு டைப் ஆஃப் ஸ்கீம் இருக்குது. Scheme one and scheme two. Scheme ஒன்ல என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸ்கீம் டூவில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸ்கீம் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பெண் குழந்தைக்கு, ஸ்கீம் டூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு. ஸ்கீம் ஒன்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த பெண் குழந்தை பேரில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட், அதாவது வைப்பு நிதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வைப்பு நிதியை வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டாக பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபண்ட்ஸை வந்து யார் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu power finance and infrastructure development and corporation. So இவங்க தான் இந்த ஃபண்ட்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இதுக்கான இன்ட்ரெஸ்ட் அண்ட் பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக த்ரீ லேக்ஸை வந்து எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பே பண்ணுறது இந்த டிபார்ட்மெண்ட் தான். இது வந்து scheme one. So scheme one பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பெண் குழந்தை ஐம்பதாயிரம், அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் த்ரீ லேக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கீம் டூ. ஸ்கீம் டூவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பெண் குழந்தைகளுக்காக ஸ்கீம் டூ வந்தாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு குழந்தைக்குன்னா ரெண்டு குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தைக்கு இருபத்தஞ்சாயிரம், நூறு குழந்தைக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து இதில் கொடுப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீமும் இந்த ஃபண்ட்ஸும் யார் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu power finance and infrastructure அப்படின்னு சொல்லி இந்த டெவலப்மெண்ட் அண்ட் கார்பரேஷன்ஸ் தான் இவங்க தான் இந்த ஸ்கீமையும் அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணி அதுக்கான ஃபண்ட்ஸ் அண்ட் இன்ட்ரெஸ்ட் பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கான அமௌண்ட்ஸையும் உங்களுக்கு வந்து அதாவது ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்ஸை வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் மூலமாக கொடுப்பாங்க. ஸோ ஸ்கீம் ஒன் நல்லா தெரிஞ்சிருச்சு. ஸ்கீம் டூ. ஸோ இந்த ஸ்கீமிலுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அதாவது அப்ஜெக்ட்ஸ் எல்லாம் என்ன, ஸோ இது எதுக்காக தமிழக அரசு வந்து இந்த ஸ்கீம்ஸை வந்து கொண்டு வந்தாங்க, எதுக்காக அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், ஸோ குழந்தையுடைய எஜுகேஷன். ஸோ குழ பெண் குழந்தைகளுடைய எஜுகேஷன் கல்வியை கருத்தில் கொண்டு தமிழக அரசு வந்து இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்தாங்க. எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க படிக்கும்போது பாதியில் அவங்கள நிறுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீமை வந்து அவங்க கண்டினியூவாக படிக்கணும். ஸோ எது வரைக்கும் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாருக்குமே படிக்கணும் அப்படின்றதையும் இந்த ஸ்கீமை வந்து கொண்டு, அதாவது பெண் குழந்தைகளுடைய கல்விக்காக முக்கியமாக இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகள், அதாவது திருமணம், அதாவது பெண் குழந்தைகளுடைய திருமணத்தை தடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த எயிட்டீன் இயர்ஸ்க்குள்ள கல்யாணம் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அடாப்ஷன் பிளான், அதாவது ஃபேமிலி அடாப்ஷன் பிளான். ஸோ ஒரு ஒரு ஃபேமிலியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குழந்தை தான் இருக்கணும், மூணாவது குழந்தை பெற்றுக்கூடாது அப்படின்றத ஒரு நோக்கத்தோட இந்த ஸ்கீமில் பற்றி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இருக்குது, மூணாவது குழந்தை இருக்குது அப்படின்னா உங்களால் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதுவும் ரைட்ஸ், அதால் ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. அதேமாதிரி குழந்தையுடைய ரைட்ஸ், ஸோ அவங்களுக்கான உரிமைகள்லாம் இருக்குது. இந்த சமூகத்தில் வந்து அவங்க எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படின்றத இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கீமுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன.
அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டெபாசிட் பண்ணுற, அதாவது அவங்க டெபாசிட் உங்களுக்கு வந்து பண்ணிடுவாங்க. இந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்சென்டிவ் அமௌண்ட் மாரி உங்களுக்கு வரும். ஸோ அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணிடுவாங்க. இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆனுவலி பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதாவது இயர்லி இயர்லி குழந்தைகளோட எஜுகேஷனுக்காக அந்த தௌசண்ட் எயிட் எயிட் ஹண்ட்ரட் வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ரினிவல் பண்ணுவாங்க. எப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாண்ட் ஷீட்டை வந்து, அதாவது இது பிக்ஸ் பிக்சட் டெபாசிட்டை பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பாண்ட் ஷீட் கொடுத்துருவாங்க. அந்த பாண்ட் ஷீட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம், அதாவது இந்த ஃபைவ் இயர்ஸ் வந்து ரினிவல் பண்ணுவாங்க, five years five years one renewal பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன அமௌண்ட் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஃபிக்ஸட் டெபாசிட்டாக, அதாவது என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டு பிரின்சிபல் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கீம் ஒன்ல நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்க வந்து உங்களுக்கு டெபாசிட் பண்ணுறாங்க அப்படின்னா மெச்சூர்டு அமௌண்ட்டு உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும், ஸ்கீம் டூவில் எந்த உங்களுக்கு ஃபிக்ஸட் பண்ணுற அமௌண்ட் வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்கீம் ஒன்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணிட்டு அதுக்கான பாண்ட் ஷீட்டை வந்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. அது ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து ரினிவல் பண்ணணும். ஸோ அதுதான் ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து ரினிவல் பண்ணணும். ஸோ அதை ரினிவல் பண்ணினாலே போதும். அதுக்கப்புறம் எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் ஒன்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பெண் குழந்தைகளுக்கு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து ஸ்கீம் ஒன். ஸ்கீம் டூவில் பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தைக்கு இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டு பெண் குழந்தைங்க அப்படின்னா ஸோ அந்த மூணு லட்ச ரூபாயே ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஈவனாக வந்து உங்களுக்கு வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதுதான் scheme one and scheme two. So ஒரு ஸ்கீம் ஒன்ல உங்களுக்கு வந்து மூவாயிரம் மூணு லட்ச ரூபாய் கிடைக்கும். ஸ்கீம் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ இதில் வந்து என்ன எலிஜிபிலிட்டி, ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ஃபேமிலி இன்கம், ஸோ டோட்டலாக உங்களுடைய ஃபேமிலி இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனுவல் இன்கம், ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வந்து இதோட ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலியில் அதாவது பெண் குழந்தைகள் தவிர்த்து ஆண் குழந்தைகள் இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆண் குழந்தைகள் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்றத அவங்க வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. உங்களுடைய ஆனுவல் இன்கம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி குழந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன்ஸ், அதாவது பத்தாவது முடிச்சிருக்கணும். அந்த பெண் குழந்தை வந்து இந்த இதில் வந்து இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைய வந்து டென்த்து வரைக்குமே நீங்கள் கண்டிப்பாக படிக்க வைக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி அந்த குழந்தைய வந்து அந்த பதினெட்டு வயசுக்குள்ளே நீங்கள் அன்மேரி, அதாவது கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்றதையும் அவங்க வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இந்த எலிஜிபிலிட்டிலாம் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கணும். ஆண் குழந்தை இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து பத்தாவதுக்குள்ளே, அதாவது பத்தாவது வரைக்கும் நீங்கள் படிக்க வைக்கணும். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த ஸ்கீம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா என்ன என்னென்ன டைப் ஆஃப் நெசசரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு பொறுத்த வரைக்கும் பேரண்ட்டோட இதை இருந்தாலே போதும், குழந்தைகளுக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலியுடைய ரேஷன் கார்டு. ஸோ ரேஷன் கார்டில் அந்த குழந்தைங்களோட பேர் இருக்கணுமா இல்லையா அப்படின்னு இல்லைனாலும் பரவாயில்ல, ஏன்னா குழந்தையா இருக்கும்போதே ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலியுடைய இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கிற மாரி உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ மேரேஜ் சர்டிஃபிகேட் இருந்தால் கொடுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா மேரேஜ் இன்விடேஷன்ஸ் அது எப்படின்னா நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்றதுக்கான ப்ரூஃப் எதனா இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் அதை வைக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி ஃபே பிளானிங், அதாவது ஃபேமிலி பிளானிங் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். மெடிக்கல் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க, கருத்தரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வேணும். ஸோ ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேட். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் வந்து ஆண் குழந்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸோ அதுவும் தாசில்தார்கிட்ட நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கணும். நெக்ஸ்ட்டு குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் ஃபேமிலி ஃபோட்டோ. ஸோ நீங்கள் எல்லாருமே ஒன்றா இருக்கிற மாரி ஒரு கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி ஃபோட்டோஸ் இருக்கணும். ஸோ இந்த இதுதான் இதுக்கான இந்த ஸ்கீமை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ். இதிலே கொஞ்சம் வேவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து இதுக்கான ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் ஒரு சிலதை வந்து நீங்கள் வேவர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக பயப்படாமல் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்றத பயப்படாமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த ஸ்கீமை வந்து எங்கெல்லாம் அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இ சேவையிலே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அல்லது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அப்ளிகேஷன்ஸ் ஒரிஜினல்ஸ் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு சைல்டு ப்ரொடெக்ஷன் ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணால் டிஸ்ட்ரிக்ட் சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர்ஸ், அதாவது பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் பிடிஓ அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களுடைய ஒவ்வொரு தாலுக்காவிலையும் இருப்பாங்க. Block development officers, district social welfare officers, child development pro project officers, extension officers, social welfare officer, rural development officer. So இந்த எதனா ஒரு ஆஃபீஸர்ஸ் கிட்ட உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சப்மிட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. டூ மந்த்து, அதாவது இதெல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா டூ மந்த்து கழிச்சு அதுக்கான பாண்ட் ஷீட்டு கொடுத்துருவாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் வந்து ரினிவல் பண்ணணும். எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து உங்களுக்கு வந்து உங்களுடைய குழந்தையுடைய எஜுகேஷன் அந்த அவங்களுடைய பர்பஸ்க்காக அவங்க வந்து டிடியாவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அது குழந்தையுடைய அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு அவங்க அதை வந்து ம ஃபர்தர் எல்லா பர்பஸுக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் அதுக்கு இந்த ப்ரூஃப் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு இந்த ஆஃபீஸஸில் யாருனா ஒன்று அப்ளை பண்ண, அதாவது இ சேவையில் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் என்ரோல் பண்ணாங்க. இந்த வீடியோ.